தீபத்தை ஏற்றி சுவாமி சந்நிதியில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த தீபம் தீபம் ஏற்றி சொல்லணும். கீட்டாः பதங்காக மஷகாஷ்ச விரக்ஷாः ஜலே ஸ்தலே ஏ விசரந்தி ஜீவாः திருஷ்ட்வா பிரதீபம் நச்ச ஜன்மபாகினः பவந்தி நித்யம் ஸ்வபச்சாஹி விப்ராஹ அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை அவசியம் சொல்லணும். முடிந்தால் சொல்லலாம். ஸ்லோகம் சொல்ல வரலை அப்படின்னா மனசால பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா அந்த ஜீவன்கள்லாம் இங்கேயே சுற்றின்னு இருக்கும். அந்த ஜீவன்கள் அப்படி இந்த தீப ஒளியில் அந்த ஜீவன்கள் நல்ல கதியை அடையட்டும், இந்த தீப ஒளியால் அந்த ஜீவன்கள் நல்ல கதியை அடையட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகமானது பிரார்த்தனை பண்ணுறது, பிரார்த்தனா ரூபமாக இருக்குது. சாயங்காலத்தில் அஸ்தமன சமயத்தில் தீபத்தை கொண்டு போய் ஏற்றி நிறைய எண்ணெயை ஊற்றி நெய்யை ஊற்றி இந்த தீபம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமாவது எரியிற மாதிரி அப்படி நல்ல பெரிய அகலாக வாங்கி இந்த தீபத்தை ஏற்றி பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒவ்வொரு மனுஷனும் பண்ணணும். மாதிரி மோட்ச தீபம் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு புருஷனும் ஒவ்வொரு ஸ்திரீயும் இந்த ஜீவன்களை குறித்து இப்படி தீ மோட்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படி பண்ணுறதுனால நிச்சயமாக பகவத் கிருபையினால் அந்த ஜீவன்களுக்கு சத்கதியானது ஏற்படும். ஒவ்வொரு பிரஜைக்கும் கடமை இருக்குது. இந்த கடமை இருக்குது. நம் கடமையை நாம் உணர்ந்து அந்த ஆன்மாக்கள் சத்கதி அடையிறதுக்காக பிரார்த்தனை பண்ணி பகவத் சந்நிதியில் இந்த மாதிரி தீபங்களை மோட்ச தீபத்தை ஏற்றி எல்லாருக்கும் சத்கதி அடையறதுக்கு ஒரு நம்மளால் முடிந்த முயற்சியை நாம் பண்ணுவோம். பகவத் கைங்கரியத்தை பண்ணுவோம். பகவானுடைய அனுகிரகத்தினால எல்லா ஆன்மாக்களும் நல்ல கதியை அடையணும் அப்படின்னு நாம் பகவத் சரணாரவிந்தங்களில் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வைதிக ஸ்ரீ ஸ்ரீ சீதாராம குருகுலம் ராமராமா. இந்த விஷயத்தை எல்லாருக்கும் அனுப்புங்கோ. எல்லாரும் மோட்ச தீபம் ஏற்றுவோம், சத்கதியை அடைய செய்வோம். ராமராம்.